தன்மையோட அவருடைய அனுபவங்களால், அறிவால் விளைந்த அனுபவங்களும் அனுபவங்களால் விளைந்த அறிவும் வச்சுக்கிட்டு நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றார் பாருங்க. உள்ளும் புறமும் எழுப்பும் கேள்விகளுக்கு அந்த வழிகாட்டிக்கு பேர் தான் குரு அப்படிங்கிறார். குருவை சுத்தி இருக்க இடம் எப்படி இருக்குன்னு அவர் விளக்குறாரு. அது அருமையான இடம். அது அவர் சொல்ற இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான். ஒரு தெய்வீக தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஒரு குருவை பார்க்கும் போதே மனசுக்குள்ள அமைதி வந்துடும். உண்மைதான் நண்பர்களே. மிகுந்த படபடப்போடு, ஒரு பயத்தோடு, எதிர்கால கவலையோட என்ன பண்றதுன்னு தெரியாத போது நான் ஒரு மனுஷியை சந்திச்சேன். அந்த மனுஷி பேசவே இல்லை. நடந்து வரும்போதே அந்த கரிஷ்மா பாஸ் ஆகுது, அந்த ஆறா பாஸ் ஆகுது பாஸ் ஆகுது. அது என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த உணர்வை நான் புரிந்து கொள்ள முடியல. ஏன்னா புரிந்து கொள்ள முடியாத உணர்வு தான் குருவோட உணர்வு. அது அப்படியே மனசுக்குள்ள ஒரு சில நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. அந்த அதிர்வுகள் முதல்ல ஆரம்பிச்சு அது அமைதியா மாறுது. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டே இதுதான் குரு. இதுதான் பாலகுமாரன் சொல்றார். ஒரு குருவை